Praise the Lord, hallelujah. சீயோன் வேதாகம ஆய்விற்கு அன்போடு கூட இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வரவேற்கிறேன். இன்றைய தினத்திலும் 1 சாமுவேல் புஸ்தகம் அதிகாரங்கள் 9 முதல் 12ஆம் அதிகாரங்களில் உள்ள வசனங்களை தியானிக்க சர்வ வல்லமுள்ள தேவன் நமக்கு கிருபை பாராட்டுவாராக. 9வது அதிகாரத்திலே சாமுவேல் சவுலை சந்திக்கிறதான காரியத்தை குறித்து நாம் இங்கே பார்க்கிறோம். சவுலின் தகப்பனாகிய கீசுனுடைய கழுதைகள் காணாமற் போயிற்று. ஆகையால் கீஸ் தன் குமாரனை சவுலை நோக்கி, நீ வேலைக்காரரில் ஒருவனை கூட்டிக் கொண்டு கழுதைகளை தேட புறப்பட்டு போ என்றான். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. சவுலும் வேலைக்காரனோடு கூட பல இடங்களிலும் தேடி பார்த்து கழுதை அகப்படாமையால் அங்கே கடைசியிலே சாமுவேல் தீர்க்கதரிசியை சந்திக்கிறதான காரியத்தை குறித்து பார்க்கிறோம். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. சவுல் சாமுவேலை சந்திப்பதற்கு முன்பதாகவே தேவனாய் கர்த்தர் சாமுவேல் தீர்க்கதரிசியோடு பேசியிருந்தார். நாளை நேரத்திற்கு பென்யமீன் நாட்டானாகிய ஒரு மனுஷன் உன்னிடத்திலே அனுப்புவேன், அவனை என் ஜனமாகிய இஸ்ரவேலின் மேல் அதிபதியாக அபிஷேகம் பண்ண கடவாய், அவன் என் ஜனத்தை பெலிஸ்தரின் கைக்கு நீங்கலாக்கி ரட்சிப்பான். என் ஜனத்தின் முறையிடுதல் என்னிடத்தில் வந்து எட்டினபடியால் நான் அவர்களை கடாட்சித்தேன் என்று வெளிப்படுத்தியிருந்தார். சாமுவேல் சவுலை கண்டபோது கர்த்தர் அவனிடத்தில், இதோ நான் உனக்கு சொல்லியிருந்த மனுஷன் இவனே, இவன்தான் என் ஜனத்தை ஆளுவான் என்றார். கர்த்தர் பரிசுத்தத்துக்கு மகிமை உண்டாவதாக. எனவே சாமுவேல் சவுலை அங்கே தங்கியிருக்க பண்ணி அடுத்த நாள் அவனை அபிஷேகம் பண்ணுகிறதை 10வது அதிகாரத்திலே நாம் பார்க்கிறோம்.
10வது அதிகாரத்திலே சாமுவேல் தைலக்குப்பியை எடுத்து அவன் தலையின் மேல் வார்த்து அவனை முத்தம் செய்து, கர்த்தர் உன்னை தம்முடைய சுதந்திரத்தின் மேல் தலைவனாக அபிஷேகம் பண்ணினார் அல்லவா? நீ இன்றைக்கு என்னை விட்டு போகிறபோது பென்யமீன் எல்லையாகிய செல்சாகில் ராகேலின் கல்லறை எண்டையில் 2 மனுஷரை காண்பாய், அவர்கள் என்னென்ன செய்ய போகிறார்கள் என்பதெல்லாம் தெரிவித்து தனது காரியத்தை உறுதிப்படுத்தினார். சவுலை தேவன் அபிஷேகம் பண்ணின நோக்கம், எந்த சிறப்பான பணிக்கு தேவன் அவனை அழைக்கிறாரோ அந்த பணிக்கு தேவனிடம் முழுமையாக அர்ப்பணிக்க வேண்டும். தேவனால் நியமிக்கப்பட்ட பணியை செய்து நிறைவேற்ற அவனுக்கு தேவையான தகுதியும் கிருபையும் வரங்களும் அளிக்கப்பட வேண்டும். இஸ்ரவேலின் ராஜாக்களுக்கு கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர் என்ற பெயர் அப்பொழுது வழக்கில் உள்ள சொல்லாக மாறினது என்பதை நாம் வேதத்தில் பார்க்க முடியும். தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்ட இறுதியான ராஜா இயேசு கிறிஸ்துவே. அவரே ராஜாதி ராஜா. தேவன் பரிசுத்த ஆவியினால் அபிஷேகம் செய்தார். கிறிஸ்து என்று சொன்னாலே அபிஷேகம் பண்ணப்பட்டவர் என்று அர்த்தமாம். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. சவுல் அங்கே ராஜாவாக்கப்படுகிற காரியத்தை குறித்து நாம் பார்க்க முடியும். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. ஆம், சாமுவேல் சொன்ன தீர்க்க தரிசனத்தின்படி எல்லா அடையாளங்களும் சரியாக நேரிட்டது. கர்த்தர் மகிமை உண்டாவதாக. தேவனுக்கும் இஸ்ரவேலுக்கும் நீதியான முறையிலே ஊழியம் செய்யும்படியாக சவுலுக்கு தேவன் பல வரங்களையும் கொடுத்தார். அவனுடைய இருதயம் பரிசுத்த ஆவியின் கிரியையினால் மாற்றப்பட்டிருந்தது. தேவன் சவுலுக்கு வேறு இருதயத்தை கொடுத்தார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. நீ வேறு மனுஷனாவா என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தர் மகிமை உண்டாவதாக. தேவனுடைய அபிஷேகம் வரும்பொழுது ஒரு மனிதனுடைய, ஒரு மனுஷனுடைய வாழ்க்கை முழுவதுமாய் மாற்றப்படுகிறது. தேவனுக்கு உகந்த முறையிலே, ராஜ்யத்துக்கு உகந்த முறையிலே அது மாற்றப்படுகிறது. கர்த்தர் மகிமை உண்டாவதாக. அங்கே தொடர்ந்து 11வது அதிகாரத்திலே சவுல் ராஜா யாபேஸ் பட்டணத்தை மீட்டுக் கொள்வதை குறித்து பார்க்கிறோம். நாகாசின் அம்மோனியன் வந்து கீலேயாத்தில் யாபேஸை முற்றுகை போட்டான். அப்பொழுது யாபேசின் மனுஷர் எல்லோரும் நாகாசை நோக்கி எங்களோடு உடன்படிக்கை பண்ணும் என்று சொன்ன பொழுது, நான் உங்கள் ஒவ்வொருவருடைய வலது கண்ணையும் பிடுங்கி இதனாலே இஸ்ரவேல் எல்லாவற்றையும் நிந்தை வர பண்ணுவதே நான் உங்களோடு செய்யும் உடன்படிக்கை என்றான். யாபேசிலே கலக்கம் ஏற்பட்டது. மிகவும் சத்தமிட்டு அழுதார்கள். இந்த செய்திகளை கேட்ட சவுல் ராஜாவின் மீது தேவனுடைய ஆவியான இறங்கி வந்தார். ஆவியின் பலத்தினாலே போய் அந்த அம்மோனிய ராஜா நாகாசி முறியடிக்கிற காரியத்தை குறித்து நாம் இங்கே பார்க்க முடியும். கர்த்தர் மகிமை உண்டாகும். சவுல் ராஜாவாக மீண்டுமாக உறுதி செய்கிறார்கள்.
ஜனங்கள் எல்லோரும் கில்காலுக்கு போய் அவரிடத்திலே கர்த்தருடைய சந்நிதியில் சவுலை ராஜாவாக ஏற்படுத்தி அங்கே கர்த்தருடைய சந்நிதியில் சமாதான பலிகளை செலுத்தி அங்கே சவுலும் இஸ்ரவேல் மனுஷரும் யாவரும் மிகவும் சந்தோஷம் கொண்டாடினார்கள் என்று சொல்லி இந்த அதிகாரம் முடிவடைகிறது. தொடர்ந்து 12வது அதிகாரத்தில் சாமுவேல் தீர்க்கதரிசியின் அநேகமான வார்த்தைகளை குறித்து, அவர் பேசிய வார்த்தைகளை குறித்து இங்கு எழுதப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்க முடியும். சாமுவேல் தீர்க்கதரிசி இஸ்ரவேல் ஜனங்களுக்கு எச்சரிப்பு கொடுத்தார். கர்த்தருடைய மகிமை உண்டாவது. தேவனுடைய கற்பனைகளுக்கும் தேவனுக்கும் உண்மையுள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்று அந்த மக்களோடு பேசுவதை குறித்து நாம் இங்கே பார்க்கிறோம். சர்வ வல்லவர் எப்படி ஜனங்களிடமிருந்து எதிர்பார்க்கிறார் என்று சொல்லி, கர்த்தருக்கு பயப்படுங்கள், அவருக்கு கீழ்ப்படியுங்கள் என்று சொல்லி, ராஜா இருப்பதினால் தேச நலனுடன் சுபிட்சமாக இருக்கும் எனவும் தேவனுடைய ஆசீர்வாதங்கள் கிடைத்துக் கொண்டிருக்கும் என்று சொல்லி நினைக்கக்கூடாது. தேவனுக்கு பயந்து அவருடைய வழிகளில் நடக்க வேண்டும், அவருக்கு கீழ்ப்படிய வேண்டும். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. ஆம், பிரயோஜனமற்றதும் ரட்சிக்க மாட்டாததுமான வீணானவை விக்கிரகங்களை பின்பற்றாதீர்கள் என்று சொல்லி ஒரு எச்சரிப்பை கொடுக்கிறார். கர்த்தருடைய வழிகளின்படி நடக்கும் பொழுது அவர் நம்மை கைவிட மாட்டார், கர்த்தர் நம்மை நடத்துவார். முழு இருதயத்தோடு அவருக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்பதை மீண்டுமாக தெளிவுபடுத்துகிறதை குறித்து பார்க்கிறோம். சாமுவேல் தீர்க்கதரிசி அந்த ஜனங்களுக்காக விண்ணப்பம் செய்து கொண்டிருந்தார். நானும் உங்களுக்காக விண்ணப்பம் செய்யாதிருப்பேனாகில் கர்த்தருக்கு விரோதமாய் பாவம் செய்தவனாயிருப்பேன், அது எனக்கு தூரமாயிருப்பதாக என்று சொல்லி, நீங்களும் கர்த்தருக்கு பயந்து அவரை சேவிக்க கடவீர்கள் என்று சொல்லி எச்சரிப்பை கொடுப்பதோடு இந்த பகுதியில் முடிவடைகிறது. ஆம், தேவனாய் கர்த்தர் தனது ஜனங்களுடைய வேண்டுகோளுக்கிணங்க ராஜா ஏற்படுத்துவதை குறித்தும் அவர்களை எச்சரித்து சொல்வதை குறித்தும் பார்க்கிறோம். நமக்கு ராஜாதி ராஜா கிறிஸ்துவானவர் இருக்கிறார். அவர் சொன்ன வாக்கியங்கள் நமக்கு தரப்பட்டிருக்கிறது. அந்த வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படிவோம். உன்னதமான தேவன் மகிமையான ஆசீர்வாதங்களை, நித்தியமான ஆசீர்வாதங்களை நமக்கு கட்டளையிடுவாராக. பரிசுத்த நாமத்திற்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன். கர்த்தர்தாமே மகிமையான காரியங்களை செய்வாராக. கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. ஆமேன், ஆமேன்.